Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். Happy new month. இந்த ஜூலை மாதத்திலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து சகல நன்மையினாலும் நடத்துவாராக. எனக்கு அன்பானவர்களே, பாருங்க, ஏசப்பாவுக்கு ஒரு நல்ல thanks பண்ணலாமா? ஏசப்பா thank you என்று சொல்லுகிறாமா? ஏன் தெரியுமா? இத்தனை மாதம் ஹல்லேலூயா நம்மை அற்புதமாய் அதிசயமாய் நடத்தினார். நம் மனம் சோர்வடையும் பொழுதெல்லாம் அவர் வார்த்தையை கொண்டு தேற்றினார். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் பலவீனப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவருடைய பலன் நம்மை இடைக்கட்டி நடத்தினது அல்லவா? ஏசப்பாவுக்கு பிக் thanks சொல்லலாமா? Big thank you daddy. Hallelujah. நல்லா thanks பண்ணலாமா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். ஜூலை மாதம் வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்க கேட்கலாமா? 1 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
ஆனாலும் இப்பொழுதோ என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதலைத் தந்தார். விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை.
ஹல்லேலூயா. எங்கும் இளைப்பாறுதலை தந்தார், விரோதியும் இல்லை, வேற யாரும் இல்லையா, இடையூறும் இல்லையாம். என் அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த மாதத்துல உங்களுக்கு விரோதியும் கிடையாது, இடையூறுகள் நிறைய அப்டக்கல்ஸ் இல்லை, அதுவும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீதினுடைய ஸ்தானத்திலே சாலமோன் ராஜாவாய் மாறுகிறான். ஹல்லேலூயா. அப்போ தீருவின் ராஜாவாகிய ஈராம் இடத்திலே ஆள் அனுப்பி அவன் சொல்லுகிற காரியம் என்ன? ஆண்டவர் விரோதியும் இல்லாம இடையூறு இல்லாம நடத்துகிறார் என்று சொல்லுகிறான். எங்கும் இளைப்பாறுதல் தந்திருக்கிறான் என்று கர்த்தரை மகிமைப்படுத்துறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்திலும் நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த போறீங்க. என்னுடைய வாழ்க்கையிலே நான் நடக்கிற காரியங்களிலே, என்னுடைய வேலை ஸ்தலத்திலே நான் செய்கிற காரியங்களிலே யார் இல்லையா, விரோதிகள் இல்லவே இல்லை என்று சொல்லுகிறார்கள். என் அன்பான தேவ பிள்ளைகளே, பிசாசனுடைய கிரியைகள், அவன் நம்மை விரோதித்து செய்கிற காரியங்கள், மாம்சத்தோடு ரத்தத்தோடு போராட்டம் அல்ல, துரைத்தனம், அதிகாரம், பிரபஞ்சத்தின் லோகாதிபதிகள், வானமண்டல பொல்லாத சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லுதுல. இந்த போராட்டங்கள் எல்லாம் இந்த மாதத்திலே கர்த்தர் நிர்மூலமாக்கி உங்களையும் என்னையும் ஆசீர்வாதமாய் வைக்க போகிறார். எதிராளியை நொறுக்கிற மாதமாய் இது இருக்கிறது. எதிராளியினுடைய திட்டங்களை நிர்மூலமாக்குறதாய் மாறுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கண்ணெட்டின தூரம் எதிராளியை இல்லாதபடிக்கு கர்த்தர் மாற்றினார். தாவீதின் நாட்களின் கடைசி நாட்களிலும் சாலமோனுடைய ஆரம்ப நாட்களிலும் அவன் சாட்சி சொல்லுகிறது போல, எதிரியே இல்லாமல் இடையூறே இல்லாமல் கர்த்தர் நம்மை நடத்த போகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்திலே முதல் ஆண்டவர் எதிரிகளை கண்டுபிடித்து ஒவ்வொருத்தரா நம்ம வாழ்க்கையில இருந்து அப்படியே எடுத்துருவார். அப்படியே ஒருத்தரா நமக்கு விரோதமா யாரெல்லாம் பிளான் போடுறாங்க, நம்ம கூட இருந்து யாரெல்லாம் கூடி வெட்டுறாங்க, நமக்கு விரோதமா யார் போட்டு கொடுக்குறாங்க, நமக்கு விரோதமா யார் பின்னாடி பேசுறாங்க, நம்ம எப்படி கீழே தள்ளணும்னு பிளான் போடுறாங்க, இவரெல்லாம் ஆண்டவர் கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா நம்முடைய வாழ்க்கையில நம்ம குடும்பத்துல இருந்து அப்படியே பிரிச்சு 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 விட போறார். ஆமென். நம்ம அப்படியே பார்க்க போற சுத்தி எதிரியே இல்லாதபடி ஆண்டவர் மாத்த போகிறார். ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இவங்க என் இருதயத்தை நோக்கடிச்சிட்டாங்க, இவங்க எனக்கு விரோதமா பேசிட்டாங்க, வேலை ஸ்தலத்துல எப்ப பார்த்தாலும் என்ன போட்டு கொடுக்குறாங்க, மேலதிகாரி என்ன ஒரு காய்மகாரமாய் பார்க்கிறாரு என்று சொல்லி படிக்கிற இடத்துல டீச்சர்ஸ் பிள்ளைகளிடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒரு பர்டிகுலர் பிள்ளைய பாயிண்ட் பண்ணி எப்பொழுதும் என்ன பண்ணிருப்பாங்க, இதை பார்த்து கொண்டே இருப்பாங்க. இந்த பிள்ளை என்ன பண்றான்னு பாருங்க, இவன் ஏன் இப்படி பண்ற, ஏன் இதை செய்யற, ஏன் அதை பண்றேன்னு சொல்லி அந்த பர்டிகுலர் பிள்ளைய என்ன பண்ணுவாங்க, பாயிண்ட் பண்ணி சொல்லி அவனை காய்மகாரமாய் பார்ப்பாங்க இல்லையா? என் அன்பான தேவ பிள்ளைகளை, ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் படிக்கிற பிள்ளைகள் மத்தியில், சீனியர்ஸ் ஜூனியர் இடத்துல காய்மகாரமாய் பார்ப்பார்கள்ல. இந்த மாதத்துல எல்லாம் மாறப்போகிறது. Praise God for that. Hallelujah. Everything is going to change. Hallelujah. There is no enemy before me. Hallelujah. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு முன்பதாக எதிரியை இல்லாதபடி கர்த்தர் மாற்ற போகிறார். Praise God. எவ்வளவு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தில் தந்திருக்கிறார் தெரியுமா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை எதிரிகள் இல்லாதபடி நடத்த போகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஏனென்றால் கர்த்தர் நமக்கு முன்னே போய் எதெல்லாம் கோணலா இருக்குதோ அதெல்லாம் செம்மையாய் நடத்தி, மகனே வா, follow me, follow me, everything is perfect, எல்லாம் கரெக்டா இருக்குது, எல்லாம் கோணலா எது இருக்குதோ, எது கல் முருடு இருக்குதோ, எது குழி பள்ளம் இருக்குதோ எல்லாத்தையும் சமமாக்கிட்டு you follow me, நான் உனக்கு முன்னாடி போற, ஐ கோ பிஃபோர் தீன்னு சொல்லி ஆண்டவர் அப்படியே நடத்தி கொண்டு போய் ஆசீர்வாதமானதை சுதந்தரித்துக் கொள்ள போகிறோம். ஹalleluya. இந்த மாதத்துல அப்படிதான் நடத்த போறோம். எங்க ஹalleluya சொல்லாம எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்க தேவ ஜனமே ஹalleluya சொல்லுங்க. எதிரிகளை நிர்மூலமாக்கி என்னை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஹalleluya நம்மை நடத்த போகிறார். ஹalleluya. துதி சத்தத்தோடு கூட நாம் கடந்து போக போகிறோம். இந்த மாதத்திலே அத்தனை நன்மையான காரியங்களை நாம் சுதந்தரித்துக் கொள்ள போகிறோம், தடை இல்லாமல். அடுத்தது என்ன பண்ண போறாரு? தடைகளை எடுத்து போறாரு. ஆமென். தடைகள் இல்லை. ஆமென். நான் ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு போறோம், எத்தனை தடை, ஜெபிக்க தடை, வேதவாசிக்க தடை, இல்ல ஆலயத்துக்கு போறதுக்கு தடை, ஸ்தோத்திரம் பண்றதுக்கு தடை, துதிக்கிறதுக்கு தடை, எத்தனை தடைகள் நம்முடைய வாழ்க்கையில. ஒரு வேலைக்காக போறோம், இன்டர்வியூக்காக போறோம், அங்க தடை. இல்ல வேலைக்காக நான் முக்கியமான ஒரு வேலை கடந்து போறேன், அங்க தடை. வீடு வாங்க தடை. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று தடைகள் இல்லாதபடி கர்த்தர் நடத்த போறார் இந்த மாதத்துல. என் தேவன் இன்றைக்கு இறங்கி தடைகளை நிர்மூலமாக்க போகிறார். ஹalleluya. செங்கடலை இரண்டாய் பிளந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது தடையாய் இருந்தது, செங்கடல் ரெண்டாய் பிளந்தார். எரிகோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தடையாய் இருந்தது, அதை சுக்குநூறா மாற்றினார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீதுக்கு கோலியாத் தடையா இருந்தான், அவனை நிர்மூலமாக்கி வச்சார் தாவீதை கொண்டு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, எதெல்லாம் தடையா இருக்குது? உன் பாவம் தேவனிடத்துல வருவதற்கு தடையா இருந்தது, இயேசு கிறிஸ்து அதை நீக்கி போட்டாரே சிலுவையில. என் அன்பான தேவ பிள்ளைகளை, எத்தனை தடைகள் நீ சொல்லுகிறா, எத்தனை தடைகள் நீ சொல்லி அழா. ஆண்டவரே, என்னுடைய பிசினஸ் தடையா இருக்குது, என்னால் கார் ஓட்ட முடியல, வாகனம் ஓட்டுகிறவர்கள் சரியா ஓட்ட முடியல, தடை, கால்வலி எனக்கு தடையா இருக்கு. ஆண்டவர் என்றைக்கு அற்புதம் செய்கிறார். கோர்ட் கேஸ், ஐயோ எத்தனை தடவை இழுத்து அடிக்கிறாங்க, போய் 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 வர வேண்டியதா இருக்குது. அந்த தடை இயேசு நிர்மூலமாக்கி உனக்கு நல்ல செய்தியை கொடுக்க போறார். என் அன்பான தேவ பிள்ளையை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய கரம் இப்பொழுது, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையை, தேவனுடைய கரம் உன்மேல் அமர்ந்து கொண்டிருக்கிறது. ஹalleluya. தேவனுடைய பிரசன்னம் நிரம்பி இருக்கிறது. ஹalleluya. இதை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்க சரீரங்களை தேவ வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஹalleluya. நடக்க முடியாத தடை, கேட்க முடியாத தடை, பார்க்க முடியாத தடை. ஹalleluya. சரீரத்தில் எந்த வியாதி தடையா இருக்குதோ எல்லாம் இயேசுவின் நாமத்தில் சுகமுண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன். தேவனுடைய பிரசன்னம் இப்பொழுது உங்களை ஆட்கொண்டு இருக்கிறது. தேவ மகிமை இறங்குகிறது. Praise the Lord. Hallelujah. Glory to the Lord. ரஷகபலதரபா. தேவனுடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்திக் கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். தடையா இருக்குதே, ஓ தடையா இருக்கிறதே, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்க போகிறார். உன் கணவன் உன்னுடைய வாழ்க்கைக்கு தடையா இருப்பானானால் உன் கணவனை மாற்றி ரட்சிப்பின் வாழ்க்கையில கர்த்தர் நடத்துவார். உன் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கைக்கு தடையா இருப்பானால் உன் பிள்ளைகளை கர்த்தர் மாற்றி ரட்சிப்பார் இந்த மாதத்துல. என் அன்பான தேவ பிள்ளைகளை, எது தடையா இருக்கிறது? இனி தடை இல்லை. ஹalleluya. இனி தடை இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கர்த்தரை ஆர்ப்பரியுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரத்தை சொல்லி shout with the joy. Hallelujah. அன்பினால அவருக்கு நன்றி சொல்லுங்க, உள்ளத்தினாலே. ஏனென்று சொன்னால் விரோதியும் இல்லை, தடையும் இல்லை. விரோதியும் இல்லை, தடையும் இல்லை. கர்த்தர் இந்த மாதத்தில் அப்படித்தான் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை, ஊழியத்திலே அநேக தடைகள் இருக்குதா? அநேக விரோதிகள் எழும்புகிறார்களா? கர்த்தர் உடைக்க போகிறார். ஹalleluya. யார் உனக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அவர்கள் உன் ஆலயத்தில் வந்து உட்காருவார்கள். யார் உன் ஊழியத்துக்கு விரோதமாய் கிரியை செய்தார்களோ அவர்களே உன்னிடத்துல வந்து மன்னிப்பு கேட்பார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, யாரெல்லாம் தடை பண்றாங்க, இங்கே ஆலயம் கட்டக்கூடாது என்று யார் தடை பண்ணாங்களோ அவங்க தான் உன் சபைக்கு மூப்பராக இருப்பார்களே. அன்பு சகோதரனே, சகோதரியே, எனக்கு அன்பானவர்களே, எதெல்லாம் தடை, ஃபாரின் போன தடையா இருக்குதா? கர்த்தர் தடையை உடைத்து உன்னை ஆசீர்வதிப்பார். காலேஜ் கிடைக்க, நல்ல காலேஜ் கிடைக்க தடையா இருக்குதா? நீட்டு எக்ஸாம்ஸ் இருக்கா? கர்த்தர் எல்லாவற்றையும் தடைகளை உடைச்சு உன்னை ஆசீர்வாதமாய் நடத்துவார். என் அன்பான தேவ பிள்ளைகளை, தடைகளை உடைக்கிற தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
இனிமே சாலமோன் சொல்றது போல, சாலமோன் ராஜா சொன்னது போல, எதிரி இல்லை, என்ன இல்லையா? எதிரி இல்லை, தடையும் இல்லை. வாசிக்கலாமா? 1 ராஜாக்கள் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆனாலும் இப்பொழுது என் தேவனாகிய கர்த்தர் எங்கும் எனக்கு இளைப்பாறுதல் தந்தார், விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. <laughs> எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் அப்படித்தான் நடத்த போறார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். நல்ல வாக்குத்தத்தத்தை தந்தீரப்பா. எதிரியும் இல்லை, இடையூறும் இல்லப்பா, விரோதியும் இல்லை, இடையூறும் இல்லை. There is no obstacles and there is no enemy, Lord my Father God. ஆண்டவரே, எல்லாத்தையும் கர்த்தர் நீர் உடைச்சதுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவனுடைய வல்லமை இறங்கினதுக்காக ஸ்தோத்திரம். அற்புதத்தை நீர் செய்து முடித்ததுக்காக ஸ்தோத்திரம். என் தேவரீர் ஒரு மகத்துவத்தை நடத்தி தந்ததுக்காக ஸ்தோத்திரம். ரபலதனமா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு வல்லமை புறப்பட்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன். இடையூறெல்லாம் எடுத்து போட்டதுக்காக நன்றி. கர்த்தருடைய மகிமை இறங்கினதுக்காக நன்றி. கர்த்தருடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளை நிரப்பினதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்பொழுது ஒரு வல்லமை இறங்குகிறதுக்காய் நன்றி. பரிசுத்த ஆவியானுடைய நிரப்புதல் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். தேவ மகிமை இப்பொழுது இறங்கி அப்பா நான் பேசுற வாண்டரை வாக்குத்தத்தத்தை ஊர்ஜிதப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆவியானவர் ஊர்ஜிதப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளையிடத்துல பேசுங்க, இந்த வார்த்தையை நான் ஊர்ஜிதப்படுத்துவேன், உன் வாழ்க்கையில கிரியை செய்வேன் என்று சொல்லி ஊர்ஜிதப்படுத்துங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, அன்பு பிள்ளைகளை பலப்படுத்தி நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இந்த மாதத்துல புதிய ஆசீர்வாதத்தை செய்கிறதுக்காய் நன்றி. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. விரோதி இல்ல, இடையூறு இல்ல. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்ல, கர்த்தர் எப்பொழுதும் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்கள் எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸில் நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸில் டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து நீங்கள் ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்கே போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்கள் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Praise be to God.